இன்னல் ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கமாகிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த மனித சமுதாயம் ஒழுக்கமாக வாழ்வதற்குரிய பல்வேறு வழிமுறைகளை நமக்கு காட்டித் தருகின்றது. ஒரு சமுதாயம் ஒழுக்கமுள்ள சமுதாயமாக உருவாவதற்கு அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அவர்கள் தங்களுக்கு பின்வரக்கூடிய சந்ததிகளை எவ்வாறு உருவாக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் திருமறை குர்ஆன் நமக்கு தெளிவாக வழிகாட்டுகின்றது. அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், ஒரு உண்மையான இறை நம்பிக்கையாளன், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட ஒருவன், அவன் இறைவனிடம் அவர்கள் எவ்வாறு பிரார்த்தனை செய்வார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் கூறும்போது சூரத்துல் ஃபுர்கான் என்கின்ற அத்தியாயத்திலே எழுபத்தி நான்காவது வசனத்தை அல்லாஹ் கூறுகின்றான். வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வார்கள், இறைவா எங்களை எங்களுடைய மனைவிமார்களையும் இன்னும் எங்களுடைய சந்ததிகளிலும் எங்களுக்கு நீ கண் குளிர்ச்சியை ஏற்படுத்துவாயாக. ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளனும் அவன் எப்படி பிரார்த்தனை செய்வானாம் அல்லாஹ் கூறுகின்றான், இறைவா எனக்கு வாய்க்கக்கூடிய மனைவிமார்கள் இன்னும் எனக்கு வரக்கூடிய சந்ததிகள் ஆகிய அனைவரிலும் எனக்கு கண் குளிர்ச்சியை ஏற்படுத்துவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. எங்களுடைய இந்த குடும்பத்தை அனைத்து இறை நம்பிக்கையாளர்களுக்கும் ஒரு முன்னோடியாக நீ ஆக்குவாயாக. நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய குடும்பத்தை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய சந்ததியை எவ்வாறு உருவாக்க வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் கூறும்போது ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரும் நினைக்க வேண்டும், நானும் என்னுடைய மனைவியும் என்னுடைய குழந்தைகளும் நாங்கள் வாழ்கின்ற வாழ்க்கை முறையை பார்த்து, நாங்கள் வாழக்கூடிய முறையை பார்த்து மற்றவர்கள் இவர்களைப் போல் நாம் வாழ வேண்டும், இவர்களைப் போல் நம்முடைய குழந்தைகளை நாம் உருவாக்க வேண்டும் என்று மற்றவர்கள் நினைக்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு மூமினும் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும், அதற்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆனால் நம்முடைய சமுதாயத்தில் ஒழுக்கத்தை போதிக்கக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் சில ஊர்களில் நடக்கக்கூடிய சம்பவங்களை நாம் பார்க்கும்போது நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் அப்படியே பதைபதைக்கின்றது. இஸ்லாத்தை கொள்கையாக ஏற்றுக்கொண்ட முஸ்லிமான ஆண்களில் சிலரும் இஸ்லாமிய பெண்களில் சிலரும் தவறான பாதைகளில் சென்று கொண்டிருப்பதை பார்க்கின்றோம்.
அந்நிய ஆண்களோடு திருமண வயதிற்கு முன்பாகவே அந்நிய ஆண்களோடு தொடர்பு கொண்டு பேசுவது, அந்நிய ஆண்களோடு வீட்டை விட்டு பழிதாண்டி செல்வது, இது போன்ற ஒரு ஒழுக்கக்கேடான நிகழ்வுகள் இன்றைக்கு ஒழுக்கத்தின் உச்சநிலையை போதிக்கக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்திலும் வேரூன்றி இருப்பதுதான் நமக்கு மிகவும் கவலையை தருகின்றது. இந்த ஒழுக்க சீர்கேட்டை இல்லாமல் ஆக்குவதற்கு என்ன வழி? ஒவ்வொரு அமைப்பினரும் ஒவ்வொரு சகோதரனும் பல்வேறு விதமாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றான். திருமறை குர்ஆன் நமக்கு தெளிவாக வழிகாட்டிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒழுக்கமுள்ள சமுதாயத்தை உருவாக்குவதற்கு ஆரம்பத்திலிருந்தே பல்வேறு வழிமுறைகளை நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். ஒரு மனிதன் திருமண வயதை அடையும் பொழுது அவன் தான் மனம் முடிக்கக்கூடிய பெண்ணை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை பற்றி நபிகளார் சொல்லி காட்டுகின்றார்கள். துன்கஹுல் மர்அத்து லி அர்பஇன் லி மாலிஹா வலி ஹஸபிஹா வலி ஜமாலிஹா வலி தீனிஹா. ஒவ்வொரு பெண்ணும் அவருடைய செல்வத்திற்காகவும் அவருடைய குடும்ப பாரம்பரியத்திற்காகவும் அவருடைய அழகிற்காகவும் அவருடைய மார்க்க பற்றிற்காகவும் திருமணம் முடிக்கப்படுகின்றாள். நீங்கள் திருமணம் செய்யக்கூடிய பெண் எவ்வாறு இருக்க வேண்டும்? ஃபலுஃபுர் பி ஸாத்தித் தீன் அவ் கலிமத் யதாக். நீங்கள் மார்க்கமுடைய பெண்ணை திருமணம் செய்து வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போதே, ஏனென்றால் திருமணத்தின் மூலமாகத்தான் ஒரு சமுதாயமே உருவாகின்றது. நம்முடைய சந்ததிகள் வரவிருக்கின்றார்கள். அப்ப நம்முடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் பொழுதே நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய வாழ்க்கை துணை மார்க்க பற்றுடைய பெண்ணாக இருக்கின்றாரா என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றை வரியிலே அற்புதமாக சொல்லி காட்டுகின்றார்கள், இந்த துன்யா குல்லுஹா மத்தாஉன், இந்த உலகம் முழுவதும் சுகம்தான். வ கைரு மத்தாஇ துன்யா அல் மர்அத்து ஸாலிஹா. இந்த உலகத்தில் உள்ள சுகங்களிலேயே ஒரு மனிதன் பெறக்கூடிய இன்பத்திலேயே மிகச் சிறந்த இன்பம் எது தெரியுமா? அவனுக்கு வாய்க்கக்கூடிய நல்லொழுக்கம் உள்ள மனைவிதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். ஒழுக்கமுள்ள சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நாம் திருமணம் செய்யும் போதே மார்க்கமுடைய பெண்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். திருமணம் செய்துவிட்டோம், நமக்கு சந்ததிகள் பிறக்கவிருக்கின்றது. சந்ததிகள் பிறப்பதற்கு முன்பாகவே அல்லாஹ்வை நாம் கோரிக்கை வைக்க வேண்டும். எல்லா நபிமார்களும் இதைத்தான் கோரிக்கையாக வைத்திருக்கின்றார்கள். திருமறை குர்ஆனை பார்க்கின்றோம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் குழந்தை இல்லாமல் சோதிக்கின்றான். அவர்கள் குழந்தையை கேட்கின்றார்கள். எப்படி கேட்கின்றார்கள்? இறைவா ரப்பனா ஹப்லனா மின் லதுன்க ஸுர்ரியத்தன் தய்யிபா. இறைவா உன்னிடமிருந்து எனக்கு ஒரு குழந்தையை தா என்று அவர் கேட்கவில்லை. இறைவா உன்னிடமிருந்து எனக்கு ஒரு பரிசுத்தமான குழந்தையை தா. ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், இறைவா நீ எனக்கு தரக்கூடிய சந்ததியை, எனக்கு தரக்கூடிய குழந்தையை நல்லொழுக்கமிக்க நல்லவனாக உடைய குழந்தையாக தா என்று எல்லா நபிமார்களும் சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கின்றார்கள். அதுபோன்று ibraheem அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனோடு தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து காபத்துல்லா ஆலயத்தை கட்டும் பொழுது அவர்கள் பிரார்த்தனை செய்கின்றார்கள். எப்படி பிரார்த்திக்கின்றார்கள்? ரப்பனா ஜஅல்னா முஸ்லிமைனி லக், இறைவா என்னையும் என்னுடைய மகனாகிய இந்த இஸ்மாயிலையும் எங்கள் இருவரையும் உனக்கு கட்டுப்பட்ட முஸ்லிம்களாக நீ ஆக்கு. வமின் துர்ரியாத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக், இறைவா எங்களுடைய சந்ததிகளையும் உனக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய முஸ்லிம்களாக ஆக்கு என்று ibraheem அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்யும் போதே என்னுடைய மகன் எனக்கு கட்டுப்பட்ட முஸ்லிமாக இருக்க வேண்டும், எனக்கு வரக்கூடிய சந்ததிகள் அவர்கள் ஒழுக்கத்தை பேணக்கூடிய இஸ்லாமிய சமுதாயமாக வாழ வேண்டும் என்று அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கின்றார்கள். ரப்ப நஜ்ருப்னி வ பனிய, இறைவா என்னையும் என்னுடைய சந்ததியையும் அந்நாபுதுல் அஸ்லாம் சிலை வழிபாடு செய்வதிலிருந்தும் காப்பாற்று என்று ibraheem அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்யும் போதே தனக்கும் தன்னுடைய சந்ததிகளுக்கும் சேர்த்து தான் பிரார்த்தனை செய்கின்றார்கள். என்ன காரணம்? ஒரு சமுதாயம் எப்படி உருவாக்கப்படுகின்றதோ, இன்றைக்கு நாம் ஏகத்துவ கொள்கையை போதிக்கின்றோம், ஆனால் நாம் மட்டும் அதை பின்பற்றிவிட்டு நம்முடைய சந்ததிக்கு நாம் சொல்லாமல் விட்டுவிட்டோம் என்று சொன்னால், இன்றைக்கு தமிழகத்திலே இந்த ஏகத்துவ கொள்கையில் ஏற்பட்ட புரட்சி இன்னும் ஐம்பது ஆண்டுகளில், இன்னும் நூறு ஆண்டுகளில் அப்படியே இல்லாமல் ஆக்கப்பட்டுவிடும். நம்முடைய சந்ததிகளையும் நம்முடைய சந்ததிகளையும் அவ்வாறு உருவாக்க வேண்டும். அதற்காக நாம் இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல்வேறு விதமான கட்டளைகளை பிறப்பிக்கின்றார்கள். குல்லுக்கும் மஸ்ஊதுன் வ குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி. நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், ஒவ்வொரு மனிதனும் பொறுப்பாளன். அவன் தன்னுடைய பொறுப்பை பற்றி மறுமையில் அவன் விசாரிக்கப்படுவான். எதற்காக இந்த கட்டளை? நம்மால் உருவாக்கப்படக்கூடிய சமுதாயம், பின்னால் வரக்கூடிய சமுதாயம் சிறந்த சமுதாயமாக உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கட்டளையை மறுமை கேள்விக்குரிய கட்டளையாக சொல்லி காட்டுகிறார்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள். ஒரு கணவனாக இருக்கக்கூடியவன், ஒரு திருமணம் செய்த ஆண், அவன் தன்னுடைய குடும்பத்திற்கு பொறுப்பாளன். ஒவ்வொரு மஸ்ஊலுன் அந்த ஆயத்திஹி, மறுமை நாளில் அவனுடைய பொறுப்பை பற்றி அவன் விசாரிக்கப்படுவான். வல் மர்அத்து ராயியத்துன் லி பைத்தி ஸௌஜிஹா, ஒவ்வொரு பெண்ணும் அவனுடைய கணவனின் வீட்டிற்கு பொறுப்பாளி ஆவாள். அவள் தன்னுடைய பொறுப்பை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவாள் என் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழுக்கமிக்க சமுதாயத்தை உருவாக்குவதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறதோ ஆகிய அத்தனை வழிமுறைகளையும் நமக்கு கோடிட்டு காட்டுகிறார்கள். எந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். புகாரியிலே ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குழந்தையை உருவாக்கும் போது எப்படி உருவாக்குகிறார் என்று பார்க்கிறோம். ஒரு தடவை தன்னுடைய பேர குழந்தை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்திற்கு தர்ம பொருள் ஹராம். இன்றைக்கு பல ஊர்களிலே தரீக்காக்களை பின்பற்றக்கூடியவர்கள் நாங்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசும்பாங்க. எல்லாம் மக்கள்கிட்ட பிச்சை எடுத்து சாப்பிடக்கூடிய மக்களாக இருப்பதை பார்க்கின்றோம். மக்களை ஏமாற்றி பணம் பறிக்கக்கூடிய கூட்டமாக இருப்பதை பார்க்கின்றோம். ஆனால் உண்மையிலே நபிகள் நாயகத்தின் வாரிசு என்று சொன்னால் அவர்களுக்கு தர்ம பொருள் ஹராம். யார்கிட்டையும் தர்மம் வாங்கி சாப்பிடக்கூடாது, பிச்சை வாங்கி சாப்பிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேர குழந்தையோடு நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாதையிலே கிடைக்கின்ற ஒரு பேரித்தம்பழத்தை எடுத்து சாப்பிட போறாங்க. சாப்பிட்டுறாங்க. நாம சாப்பிட நமக்கு அது ஹராம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேர குழந்தையின் வாயில் கையை விட்டு அதை வெளியே எடுக்க துப்பு துப்புன்னு சொல்றாங்க. கையை விட்டு வெளியே எடுத்துறாங்க. வெளியே எடுத்து விட்டு தன்னுடைய பேர குழந்தைக்கு போதிக்கின்றார்கள், அம்மா ஷார்த்த அல்லாஹ் நவுக்குல சதக்கா, என்னுடைய மகனே, நம்முடைய குடும்பத்தினர் தர்ம பொருளை சாப்பிடக்கூடாது என்று உனக்கு தெரியாதா? நீ அதை அறிந்திருக்கவில்லையா? மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒரு காரியம், நபிகள் நாயகத்துடைய குடும்பத்திற்கென்று தடுக்கப்பட்ட ஒரு காரியம், அவருடைய மார்க்க சட்டம் தர்ம பொருளை சாப்பிடக்கூடாது என்பது. அதை தன்னுடைய சிறிய குழந்தை செய்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறார்கள், கையில் வாயில் கையை விட்டு அந்த பழத்தை வெளியே எடுக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு அற்புதமாக ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். இன்றைக்கு நாம் நம்ம நடைமுறை வாழ்க்கையில் பார்க்கின்றோம், சில செல்வந்தர்கள் தன்னுடைய பிள்ளைகள் எப்படி வளர்ந்தாலும் அதை கண்டுகொள்வதே இல்லை. நாம் அதிகமாக பார்க்கின்றோம். சில செல்வந்தர்கள் மார்க் அடிப்படையில் இருக்கின்றார்கள், தம்முடைய பிள்ளைகளை மார்க் அடிப்படையில் உருவாக்கி வளர்க்கின்றார்கள். பல குடும்பங்களில் தந்தைமார்களுக்கு தாய்மார்களுக்கு மார்க்கம் இல்லாத காரணத்தினால் பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் என்று தெரியாமல் சிறு வயதிலேயே வளர்க்க தெரியாத முறையில் வளர்த்து அவன் பெரியவனானவுடன் கதிகட்டு செல்லக்கூடிய காட்சியை நாம் பார்க்கின்றோம். அதை இன்னமென்று நாம் வர்ணித்து செல்ல முடியாது. அந்த அளவிற்கு பல செல்வந்தருடைய பிள்ளைகள் தடுமாறி செல்கிறார்கள். என்ன காரணம்? குழந்தையை வளர்க்கும் போதே எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்பதை அவர் அறியாமல் இருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே பார்க்கின்றோம். அம்ரு இப்னு சலமா என்கின்ற நபித்தோழர், அவர் சிறிய குழந்தையாக இருக்கின்றார். சிறிய குழந்தையாக இருக்கும் போது நபிகள் நாயகத்தோடு அமர்ந்து சாப்பிடுகின்றார். சாப்பிடும் போது சின்ன குழந்தை சாப்பிட நமக்கு தெரியும். சாப்பிடும் போது சாப்பாடு என்ன செய்யுங்க, அப்படியே அழாவுங்க, கண்ணத்துல பாதி, காதுல பாதி, மூக்குல பாதி சாப்பாடு போடும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சின்ன குழந்தைக்கு சொல்லி காட்டுகிறார்கள், யா குலாம் சம்மில்லா வகுல் பி யமீனிக் வகுல் மிம்மா தலி, சிறுவனே நீ பிஸ்மில்லா என்று சொல்லி சாப்பிடு, நீ வலது கையால் சாப்பிடு, நீ சாப்பிடும் போது தட்டில் அப்படியே அலாடி கொண்டிருக்காதே, உனக்கு அருகில் எது இருக்கிறதோ அதிலிருந்து சாப்பிடு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குழந்தைக்கு தன்னுடைய சிறுவனாக என்று சிறுவன் என்று கூட பார்க்காமல் அந்த குழந்தைக்கும் கூட மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கின்றார்கள். அப்படியே அவர்கள் உருவாக்கப்படும் போதுதான் தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் என்பார்கள். சிறு வயதிலே குழந்தைகள் எவ்வாறு உருவாக்கப்படுகின்றார்களோ அந்த கொள்கை தான் பசுமரத்து ஆணி போல் அவருடைய உள்ளங்களே ஆழ பதியும்.
T N T J video vision வழங்கும் புதிய வெளியீடுகள். சகோதரர் pj ஆற்றிய உரைகள், தொழ அனுமதிக்கப்பட்ட மஸ்ஜிதுகளும் தடை செய்யப்பட்ட மஸ்ஜிதுகளும், thowheed jamath சந்தித்த விவாதங்கள், tntj ஏற்படுத்திய ஒற்றுமை, சுன்னத் வல் ஜமாத் யார், பிரிவினைகள் ஏன், அன்பான அழைப்பு, சகோதரர் althafi ஆற்றிய உரைகள், சுயநலமும் விளம்பர மோகமும், விமர்சனங்களுக்கு அஞ்ச மாட்டோம், சத்திய பிரச்சாரமும் சந்திக்கும் இடையூறுகளும், மாநபி வலியா மதுகபு வலியா, முகரம் மதத்தின் பெயரால், சகோதரர் எம் ஐ sulaiman ஆற்றிய உரைகள், குர்பானி மற்றும் தொழுகையின் சட்டங்கள், சீரழிக்கும் சின்ன திரை, தடைகளை தகர்த்தெறிந்த islam, பயனளிக்காத உறவுகள், நல்ல நண்பர்களா தீய நண்பர்களா மற்றும் வெள்ளி மேடைகள், islam ஒரு இனிய மார்க்கம், மேலூர், பெரியபாளையம், பாண்டிச்சேரி, கலையநல்லூர், islam ஒரு எளிய மார்க்கம், கடிதம் கேள்வி பதில் மற்றும் கானத்தூர், மதுரை, ஆர் எஸ் மங்கலம். ஒரு சீடியின் விலை ரூபாய் இருபது மட்டுமே. தொண்டியில் நடைபெற்ற விவாதம், இரண்டு டிவிடிகளின் விலை ரூபாய் அறுபது மட்டுமே. கிடைக்கும் இடம் T N T J video vision, number முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Phone number two five two one five double two six.
எந்த அளவுக்கு மார்க்கம் போதிக்கின்றது? திருமறை குர்ஆனை படித்து பார்க்கின்றோம். அல்லாஹ் தஆலா சிறு குழந்தைகளுக்கே மார்க்க அடிப்படை உருவாக்க வேண்டும் என்பதை பல இடங்களில் அல்லாஹ் மறைமுகமாக நம்ம சொல்லி காட்டுகிறான். சூரத்து நூர் என்கின்ற அத்தியாயத்திலே ஐம்பத்தி எட்டாவது வசனத்தை அல்லாஹ் கூறுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லயஸ்தஅதின்குமுல்லதீன மலக்கத் ஐமானுக்கும் வல்லதீன லம் யப்லுகுல் ஹுலும். ஈமான் கொண்டவர்களே, அடிமைகளும், இன்றைக்கு அடிமைகள் கிடையாது, உங்களில் பருவ வயதை அடையாத சிறுவர்களும் மூன்று நேரங்களில் உங்களுடைய வீடுகளுக்குள் வர வேண்டும் என்று சொன்னார். சலாச மர்ராத், மூன்று நேரங்களில் உங்களுடைய வீடுகளுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அனுமதி பெற்றுத்தான் வர வேண்டும். அல்லாஹ் சொல்றான், நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். மூன்று நேரங்கள், அந்த நேரங்களில் வீட்டுக்குள்ள அவங்க வரணும்னு சொன்னா நம்ம கிட்ட அனுமதி பெற்று வர வேண்டும் என்று சொன்னால் நாம் கற்றுக் கொடுத்தால்தான் அந்த குழந்தை அனுமதி பெற்று வர முடியும். எந்த நேரங்கள் அல்லாஹ் கூறுகின்றான், மின் கப்லி ஸலாத்தில் ஃபஜ்ர், ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்பாக உங்களுடைய அறைகளுக்கு வருகிறார்களா, கணவன் மனைவி தங்கியிருக்கக்கூடிய அறைகளுக்கு வருகிறார்களா, அனுமதி பெற்றுத்தான் வர வேண்டும். வஹீன தலஊன சியாபக்கும் மினல் வஹீரா, கடுமையான வெப்பத்தினால் நண்பகல் நேரத்தில் குறைவான ஆடைகளோடு நீங்கள் இருப்பீர்களே, அந்த நேரத்தில் வெளியிலிருந்து உங்க பிள்ளைங்க வந்தா அனுமதி பெற்றுத்தான் வீட்டிற்கு வர வேண்டும். வமின் பாதி ஸலாத்தில் இஷா, இஷா தொழுகைக்கு பிறகு உங்கள் வீடுகளுக்குள் வந்தால் அனுமதி பெற்றுத்தான் உங்கள் குழந்தைகளாக இருந்தாலும் வர வேண்டும். மற்றவர்கள் எல்லா நேரத்திலும் அனுமதி பெறணும். ஆனா குழந்தைகளுக்கு தனி சட்டம். இந்த மூணு நேரங்களிலும் அனுமதி பெற்றுத்தான் வர வேண்டும். சலாசு அவுராத்தில் லக்கும், இந்த மூன்றும் உங்களுக்குள்ள அந்தரங்கமான நேரங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்கின்றான், சொல்லி காட்டுகிறான். எதற்கு இறைவன் இவ்வாறு கட்டளை போடுகின்றான்? வீட்டிலே கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் இசா தொழுகைக்கு பிறகு ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னாடி ஆடைகள் விலகி இருக்கலாம், அவர்கள் அவர்களுக்குரிய தோரணையில் இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு காட்சி தன்னுடைய குழந்தையின் கண்களை பட்டுவிட்டால், அந்த பிஞ்சு உள்ளங்களை பட்டுவிட்டால் அந்த குழந்தையின் உள்ளங்களில் அது ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தி விடலாம் என்பதற்காக islam இப்படி கட்டளை போடுகிறது. ஆனால் நாம் என்ன பண்ணிட்டோம்? தொலைக்காட்சியை திறந்து வைத்து இறைவன் எதை பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக அந்த மூன்று நேரங்களில் அனுமதி பெற்று வர வேண்டும் என்று அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்ல சொல்கின்றானோ அதையெல்லாம் தாண்டி நம்முடைய ரூமுக்கு வரவிடாமல் அவருடைய ரூமுக்கு நாம் என்ன செய்கிறோம்? தொலைக்காட்சியை திறந்து வைத்து எல்லா காட்சிகளையும் காணக்கூடிய நிலையை நாம் உருவாக்கி வைத்திருக்கின்றோம். குழந்தைகள் பெரிதாக வளரும் போது ஏன் படிதாண்டி செல்கிறார்கள்? பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் பெற்ற தாயை பிரிந்து, தகப்பனை பிரிந்து, சோறூட்டிய அன்னையை பிரிந்து, பாசத்தை எல்லாம் பிரிந்து அந்நிய ஆடவனோடு ஓடி செல்கிறார். என்ன காரணம்? இதுதான் காரணம். தொலைக்காட்சி பற்றி என்னமோ இஸ்லாத்துக்கு ஜிஹாத் பண்ற மாதிரி, அல்லாஹ் உயிரை கொடுக்கிற மாதிரி எதை காட்டுறான்? அந்நிய ஆடவனோடு ஓடி போவதை சினிமா படங்களில் அதை கதையாக சித்தரித்து அதையே காட்சிகளாக்கி இன்றைக்கு சமுதாயத்திற்கு போதிக்கப்படுகிறது. அதில் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயமும் பலிகளாகிவிட்டது. இதுதான் இதற்கு காரணம். நம்முடைய சமுதாயத்தை நாட்டினுடைய சூழ்நிலை மாறிக்கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் ஒழுக்க சீர்கேடுகள். நம்முடைய வீட்டை விட்டு இறங்கிவிட்டால் நம்முடைய கண்களில் படக்கூடிய காட்சிகள் எல்லாம் ஆபாச காட்சிகள் தான். யாருடைய ஈமானை யாரும் பாதுகாத்துக் கொள்ள முடியாத சூழ்நிலை. இந்த நிலையில் நம்முடைய ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய தனி மனித ஒழுக்கத்தை பேணினால்தான் அவன் அவன் ஈமானை பாதுகாக்க முடியும், நம்முடைய சமுதாயத்தை நாம் பாதுகாக்க முடியும். பார்க்கின்றோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஆண்களுக்கென்று சில நிபந்தனையை சொல்லி காட்டிய ஒரு ஆண் மகன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு வாலிபன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு பெண்ணாயிரவன் எப்படி இருக்க வேண்டும், இந்த ஒழுக்கங்களை நம்முடைய சமுதாயத்தில் ஒவ்வொரு தனி மனிதனும் பேணி நடந்தால் போதும், ஒவ்வொரு பெண்ணும் இவைகளை பேணி நடந்தால் போதும், எந்த விதமான அனாச்சாரங்களும் ஒழுக்க சீர்கேடுகளும் நம்முடைய சமுதாயத்தில் நடக்காது. ஆனால் நம்முடைய மார்க்கம் எதை பாரதூரமாக சொல்லி காட்டுகிறதோ அவற்றை நாம் பின்பற்றுவதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களுக்கு சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு ஆண்மகன் எப்படி நடக்க வேண்டும். அல்லாஹ் கூறுகின்றான், சூரத்து நூர் என்கின்ற அத்தியாயத்திலே முப்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், குல்லில் மூமினீன யகுல்லூ மின் அப்சாரிஹிம். நபியே, அல்லாஹ்வை நம்பி ஆண்களுக்கு சொல்லுங்கள். நாம் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம் என்று சொன்னால் நமக்கு அல்லாஹ் சொல்ல சொல்கிறான், யகுல்லூ மின் அப்சாரிஹிம், அவர்கள் வீதிகளிலே செல்லும் போது தன்னுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ள வேண்டும். எவற்றை பார்க்க கூடாதோ, எவற்றை மார்க்கம் ஆபாசம் என்று சொல்கிறதோ அத்தகைய விஷயங்களை விட்டும் தன்னுடைய பார்வைகளை அவர்கள் தாழ்த்திக் கொள்ள வேண்டும். வயஹ்ஃபது ஃபுரூஜஹும், தன்னுடைய கற்புகளை அவர்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கற்பு என்பது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் islam சொல்லி காட்டுகிறது. ஒவ்வொரு ஆண்மகனும் தன்னுடைய கற்புகளை பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
லஹும், இதுதான் அவர்களுக்கு மிக பரிசுத்தமானது. சிறந்த சமுதாயம் உருவாக வேண்டுமா? ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னை மாற்ற வேண்டும். நான் வீதியிலே சென்றால் மார்க்கம் எவற்றை பார்க்க கூடாது என்று சொல்கிறதோ அவற்றை நான் பார்க்க மாட்டேன், என்னுடைய கற்பை நான் பேணி பாதுகாத்துக் கொள்வேன் என்று ஒவ்வொரு ஆண்மகனும் உறுதி எடுத்தால் அந்த சமுதாயம் சிறந்த சமுதாயமாக உருவாகுமா இல்லையா? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இதுதான் உங்களுக்கு மிகச் சிறந்தது. இன்னல்லாஹ ஹபீரும் பிமா யஸ்னஊன், நீங்கள் செய்பவற்றை எல்லாம் அல்லாஹ் மிகவும் அறிந்தவனாக இருக்கிறான். அல்லாஹ் தெரியாது நினைக்காதீங்க. யாருமே பார்க்கவில்லை, யாருமே நம்மோடு இல்லை, நாம தவறான காரியத்தை செய்ய போகின்றோம், யாரும் பார்க்காவிட்டாலும் நம்மை படைத்த இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்கின்ற பயம் நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். அல்ல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக சொல்கின்றார்கள், லா யஹ்லுவன்ன ரஜுலுன் பிஇம்ராத்தின், எந்த ஒரு ஆண்மகனும் ஒரு அந்நிய பெண்ணோடு தனிமையிலே இருக்க வேண்டாம். அற்புதம் சொல்லி காட்டுறாங்க. ஏன் சமுதாயத்தில் ஒழுக்க சீர்கேடு பரவுகிறது? நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் கல்லூரிகளுக்கு செல்லும் போது, பள்ளிக்கூடங்களுக்கு செல்லும் போது தனிமையிலே இருக்கக்கூடிய நிலைமையை நாம் பார்க்கின்றோம். அந்நிய ஆண்களோடு அந்நிய இளைஞர்களோடு சகஜமாக பழகக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்றோம். ஒவ்வொரு ஒவ்வொரு இஸ்லாமிய சகோதரனும் தன்னுடைய மகளுக்கு, தன்னுடைய சகோதரிக்கு இந்த சட்டங்களை நாம் கற்றுக் கொடுத்தோம் என்று சொன்னால் தவறு நடக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் நம்முடைய சகோதரி, இஸ்லாமிய சகோதரிகளில் பலருக்கு இந்த சட்டங்கள் தெரியவில்லை. நபிகளார் சொல்லியிருக்கிறார்கள், லா யஹ்லுவன்ன ரஜுலுன் பிஇம்ராத்தின், எந்த ஒரு ஆண் மகனும் எந்த ஒரு ஆணும் ஒரு பெண்ணோடு தனிமையில் இருக்க வேண்டாம். வலா துசாஃபிரன்ன இம்ராத்துன் இல்லா மாஹா மஹரமுன், எந்த ஒரு பெண்ணும் திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்ட துணையோரை தவிர அவர் பயணம் செய்ய வேண்டாம். நிறைய சொல்லி காட்டுறாங்க. தனிமையில் இருக்கவும் கூடாது. ஒரு சகோதரி எனக்கு போன் செய்யறாங்க. என்ன போன் பண்றாங்க? நான் ஸ்கூலுக்கு போறேன், எங்க வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு போறதுக்கு அஞ்சு கிலோமீட்டர். இன்னும் சில மற்ற சில பெண்கள் வர்றாங்க, அவர்களெல்லாம் போகின்ற வழியிலே இறங்கி விடுகின்றார்கள். இறுதியாக நானும் ஆட்டோ டிரைவரும் தான் தனியாக பள்ளிக்கூடம் போக வேண்டியிருக்கிறது. இப்ப நான் போகலாமா அம்மா ஃபத்வா கேட்கிறாங்க. அப்ப இது இப்படித்தான் அனைத்து நிலைமைகளும் இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி நம்முடைய சமுதாய பெண்கள் அவங்க பள்ளிக்கூடம் போகும்போது தன் துணையோடு போகும் நிலையை உண்டாக்க வேண்டும். தனிமையில் செல்லக்கூடிய நிலையை நாம் தவிர்க்க வேண்டும். எங்கு தவறு ஏற்படுகிறது இது போன்ற நிலைகளை நாம் கண்காணிக்க வேண்டும். ஒவ்வொரு சகோதரியும் தெரிந்திருக்க வேண்டும். அந்நிய ஆணோடு நாம் தனிமையில் இருக்கிற நிலையை உருவாக்கக்கூடாது. எந்த ஒரு பெண்ணும் அவளுக்கு திருமணம் செய்ய திருமணம் செய்வதை தடை செய்யப்பட்ட தந்தை, அண்ணன் தம்பி, கணவனுடைய மாமனார் இவர்களோடு தான் அவர் பயணம் செய்ய வேண்டும் என்பது போன்ற மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்களை ஒவ்வொரு பெண்ணும் பேணி நடக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களுக்கு சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க?
ஈயாக்கும் வத்துகூல் அலன் நிசா, ஆண்களே தனிமையில் இருக்கக்கூடிய பெண்களிடம், அந்நிய பெண்களிடம் நுழைவதை விட்டும் உங்களை நான் எச்சரிக்கை செய்கின்றேன். அப்போ சஹாபி கேட்க, அல்லாஹ் தூதரே, அப்புறம் ஐத்தல் ஹம், ஒரு குழந்தையா இருக்கிறாங்க, அண்ணனுடைய வீட்டுக்காரி தம்பியுடைய வீட்டுக்காரி, இவங்கள்ட்ட இருந்து ஒரு குழந்தை நுழையலாமா? நம்ம ஊர் சகஜம், நம்ம அண்ணன் வீட்டுக்காரர் நம்ம என்ன செய்ய சகோதரிமா நினைக்கிறோம், தம்பியுடைய மனைவி நம்முடைய சகோதரிமா நினைத்துக் கொண்டு அவரோடு வாகனங்களை உலா வரக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அப்போ ஒரு சகோதரர் கேட்கிறார், சஹாபி கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நான் வந்து கொழுந்தனார், எங்க அண்ணனுடைய வீட்டுக்காரர் தனியா இருக்கிறாங்க, என் தம்பியுடைய மனைவி தனியா இருக்கிறாங்க, நானுமா போய் பார்க்க கூடாது. அப்ப நபிகள் சொல்லி காட்டுறாங்க, அல் ஹம்பு அல் மவுத், கொழுந்தனார் தான் மௌத்துக்கு சமம். ஒரு பெண்ணுக்கு ரொம்ப டேஞ்சர் யாரு? மற்ற அந்நிய ஆண்களை விட அவங்க அண்ணனுடைய அந்த அவங்களுடைய கொழுந்தனார் தான் மிக பயங்கரமா டேஞ்சர் நபிகள் சொல்லி காட்டுறாங்க. இந்த அளவுக்கு islam கடுமையாக தடுக்கிறது. ஒரு கொழுந்தனை பக்கத்துல போய் ஒரு தனிமையை உட்காரக்கூடாதுன்னு சொன்னால் மற்ற அந்நிய ஆண்கள் நம்முடைய சமுதாய பெண்கள் உட்கார முடியுமா? இதை நாம் அவர்களுக்கு போதித்தால் அவர்கள் உட்காருவார்களா? நாம் இதை போதிக்கவில்லை, நம்முடைய சகோதரர்களை விளங்கவில்லை. இதன் காரணமாகத்தான் தவறுகள் நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருப்பதை பார்க்கிறோம். அதுபோன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண் சஹாபாக்களை சொல்றாங்க, ஈயாக்கும் வல் ஜுலூஸ ஃபித் துர்காத், என்னுடைய சகோதரர்களே வீதிகளில் உட்காருவதை விட்டும் உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். பல ஊர்களில் பார்க்கிறோம், அதிகமான இளைஞர்கள் செய்றாங்க, பெண்கள் நடமாடக்கூடிய வீதிகளில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருப்பது, சந்திகள் நின்று பேசிக் கொண்டிருப்பது, இதன் காரணமாகத்தான் பலவித தவறான தொடர்பு ஏற்பதை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, ஈயாக்கும் வல் ஜுலூஸ ஃபித் துர்காத், வீதிகளில் உட்கார்ந்து பேசுவதை விட்டும் உங்களை எச்சரிக்கை செய்கிறேன். அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, இன்னைக்கு நமக்கு பெரிய பெரிய வீடுகள், பெரிய பெரிய இடங்கள்லாம் நமக்கு இருக்குது, நம்ம வீதியில் நின்று பேச வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ்வின் தூதரே, நாங்க வீதியில நின்று தான் பேச முடியும், சமுதாய விஷயங்கள் எப்படி பேசுறது? அப்ப நபிகள் சொல்லி காட்டுறாங்க, நீங்கள் வீதியில் நின்றுதான் பேசியாக வேண்டுமா? நம்ம பொது மீட்டிங் போடுறோம், எங்கதான் போட முடியும்? ரோட்ல தான் போட முடியும், தெருக்கள் தான் போட முடியும். அப்படி நீங்கள் செய்தால் நீங்கள் வீதிக்குரிய கடமைகளை செய்ய வேண்டும். வீதிக்குரிய கடமைகள் என்ன? கல்லுல் பஸர், நீங்கள் வீதிக்கு வந்து விட்டால் உங்கள் பார்வைகளை தாழ்த்த வேண்டும். ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சட்டம். வீதிக்கு வந்து விட்டோமா, நீங்கள் வீதிக்கு செய்ய வேண்டிய கடமை உங்கள் பார்வைகளை தாழ்த்த வேண்டும். கஃபுல் அதா, அந்த வீதியில் கிடக்கக்கூடிய நோவினை தரக்கூடிய பொருட்களை நீங்கள் அகற்ற வேண்டும். அம்ரு பில் மஅரூஃப் வ நஹி அனில் முன்கர், நல்ல காரியங்கள் ஏவ வேண்டும். நம்ம ஏன் ரோட்ல மீட்டிங் போடுறோம்? நல்ல காரியத்தை ஏவுவதற்காக, தீய காரியம் தடுப்பதற்காக. இதுதான் வீதிக்கு வருவதற்கு நாம் செய்யக்கூடிய கடமைகள். இன்னும் அழகிய பேச்சுக்களை நீங்கள் பேச வேண்டும் நபியா சொல்லி காட்டுறாங்க. அப்ப இதுவெல்லாம் நபிய ஒவ்வொரு ஆண்மகனும் அவன் வீதியில் நடக்கும் போது எப்படி நடக்க வேண்டும், அவன் தனிமையில் இருக்கும் போது எவ்வாறு இருக்க வேண்டும்.
என்று islam சொல்லக்கூடிய சட்டங்களை புரிந்து நடந்தால் சமுதாய தப்பு நடக்குமா? அது மட்டுமல்ல, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு பெண்மணியும் எப்ப நடக்க வேண்டும் என்று சொல்லி காட்டாங்க. இந்த இஸ்லாமிய சமுதாயத்து பெண்கள் கல்லூரிகளில் படிக்க போறாங்க. கல்லூரிகளுக்கு சென்றாலே கோர்ட்டுக்கு சென்றான். அப்புறம் கல்வியையும் பார்க்க வேண்டும், ஒழுக்கத்தையும் பார்க்க வேண்டும். islam சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்களை நாம் பேணி நடந்தால் நம்முடைய ஒழுக்கத்திற்கு எந்த ஒரு சீர்குலைவும் வராது. ஆனால் பேணுவது கிடையாது. நாம் புர்கா போடுறோம் பாருங்க, பஸ்ல நம்ம சமுதாய பெண்கள் நம்ம பஸ்ல டிராவல் பண்ணும்போது பார்க்கணும், பஸ்ஸுக்குள்ள ஏறி உட்கார்ந்தவன அவங்க அப்படியே அந்த என்ன செய்யுது, அந்த பருதா அப்படியே கீழே இறங்குது. ஏன் இறங்குது? மற்ற நம்ம islam எந்த ஒழுக்கத்தை சொல்கிறதோ அது அப்படியே காணாத மாதிரி பருதா இறங்குவதை பார்க்கின்றோம். அப்ப என்ன உள்ளத்துல வந்து நோய் இருக்கிறது. islam எதற்கு பர்தாவை சொல்கின்றதோ அந்த அதற்காக போடவில்லை. இன்றைக்கு பர்தா டிசைனா போயிட்டு கலர் கலரான பர்தா. சில சமுதாய சில ஊர்களுக்கு போய் பார்க்கிறோம், பெண்கள் போடக்கூடிய பர்தாவுல நெஞ்சு போய் இருக்கு பாருங்க, அதுல ஒரு டிசைன். அவங்களுடைய அந்த பின் பின்புறம் இருக்கு பாருங்க, அதுல ஒரு டிசைன். ஒரு பெண் நடந்து போறாங்க பர்தா போட்டு, பின்புறத்தை பார்த்தா அதுல ஒரு டிசைன் போட்டிருக்காங்க. நெஞ்சு போய் எதுக்கு பர்தா? ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய அழகை அந்நிய ஆண்கள் காட்டக்கூடாது என்பதற்கு தான் பர்தா. ஆனா இன்றைக்கு பல பெண்கள் பர்தாவுடைய நோக்கத்தை உணர்ந்த மாதிரி தெரியும் சகோதரிகள். மார்க்கத்துடைய எதற்காக islam சொல்கிறது, இதுதான் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பதை விளங்காமல் இருக்கிறாங்க. திருமறை குர்ஆன் பல்வேறு வசனங்களில் இந்த பர்தாவுடைய சட்டங்களை நமக்கு பேணுமாறு சொல்கிறது. அது மட்டுமல்ல, நபிகள் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், யா நிசா நபியி லஸ்துன்ன கஅஹதின் மின் நிசா, நபியுடைய மனைவிமார்களே நீங்கள் மற்ற பெண்களை போன்று கிடையாது. நபியுடைய மனைவிமார்களுக்கு அல்லாஹ் உபதேசம் பண்ண, அவங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா பெண்களுக்கும் இந்த உபதேசம் உண்டு. அல்லாஹ் எப்படி சொல்கின்றான், இனி தக்கைத்தூன், நீங்க அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய பெண்களாக இருந்தால் ஃபலா தஹ்லஅன பில் கவுல், எந்த ஆண்களிடமும் நீங்கள் குறைந்து பேசி விடாதீர்கள். இன்றைய பல பெண்கள் கல்லூரியில் படிக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய பல பெண்களுக்கு இந்த சட்டம் தெரிவதில்லை. அந்நிய ஆண்களிடம் குறைந்து பேசக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். அல்லாஹ் அதைத்தான் தடுக்கின்றான், நீங்கள் குறைந்து பேசி விடாதீர்கள். ஃபயத்ம அல்லதி ஃபீ கல்பிஹி மரதுன், எவனுடைய உள்ளத்திலே நோய் இருக்கிறதோ, எவன் காம வெறி பிடித்து அலைகின்றானோ அவனுக்கு குறைஞ்சு பேசினா உள்ளத்தை என்ன செஞ்சிடும், சலனம் வந்து விடும். ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் சலனம் வரத்தான் செய்யும். islam ஆண் தடுப்பையும் தடுக்கின்றது, பெண்களுக்கும் உபதேசம் செய்யும். நீங்க வந்து யார்கிட்ட செஞ்சிடாதீங்க, குறைந்து பேசி விடாதீர்கள், உங்களுடைய அலங்காரங்களை நீங்கள் வெளிப்படுத்தி விடாதீர்கள், தனிமையில் உட்கார்ந்து விடாதீர்கள், நீங்கள் மனம் பூசிக்கொண்டு, இது நபிகளார் சொல்லி காட்ட, ஐயுமா இம்ராத்தின் இனிஸ்தாக்கரத், எந்த ஒரு பெண் மனம் பூசிக்கொண்டு செல்கிறார், மனம் பூசலாம் தப்பு கிடையாது. எந்த எண்ணத்துல, லியஜிது மின் ரீஹிஹா, அந்த மனத்தை அந்நிய ஆண்கள் கவர வேண்டும், அவர்கள் மனத்தை நுகர வேண்டும், தன்னை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலே ஒரு பெண் மனம் பூசிக்கொண்டு சென்றால் ஃபஹிய ஜானியா, அவள் ஒரு நடத்தை கட்ட பெண் நபிகளார் சொல்லி காட்டான். அது மட்டுமல்ல, இறுதி காலத்திலே வரக்கூடிய சில பெண்களை பற்றி எச்சரிக்கை செய்கிறார்கள். காசியாத்துன் ஆரியாத்துன் மாயிலாத்துன் முமீலாத், சில பெண்கள் வருவார்கள் பிற்காலத்திலே, ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாக இருப்பார்கள். பிற ஆண்களை அவர்கள் மயக்க, பிற ஆண்களை மையம் கொள்ள செய்வார்கள், மயக்கி விடுவார்கள்.
இப்படிப்பட்ட பெண்கள் அந்த சொர்க்கத்துடைய மனம் இருக்கிறதே, ஐம்பதாயிரம் வருட தூரத்திற்கு ஒருவன் இருந்தாலும் சொர்க்கத்துடைய மனத்தை பெற்றுக் கொள்ள முடியும். ஆனால் அந்த மனத்தை கூட இவர்களால் பெற முடியாது. இவர்கள் நரகத்தில் தான் கிடப்பார்கள். எனவே எச்சரிக்கப்பட்டார். எந்த பெண்கள் ஒழுக்கம் தவறி முறை தவறி நடக்கின்றார்களோ அந்த பெண்களுக்கு மறுமையில் நரகம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கின்றார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய சமுதாயம் கல்வியில் விழிப்புணர்வு பெற்று வரக்கூடிய இந்த காலகட்டத்திலே நம்முடைய சமுதாயத்தை ஆண்களும் பெண்களும் கல்வி விழிப்புணர்வு என்ற பெயரில் ஒழுக்க கேட்பது விழுந்துடக்கூடாது. நாம் எப்படி உலக கல்வியிலே நாம் ஆர்வம் செலுத்துகின்றோமோ அதே போன்று ஒழுக்க கல்வியிலும் நாம் ஆர்வம் செலுத்த வேண்டும். அவ்வாறு ஒழுக்கத்தில் சிறந்து வாழக்கூடிய சமுதாயமாக நாம் அனைவரையும் ஆய்க்காடு புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஏகத்துவம் ஓரிரை கொள்கையை விளக்கும் ஒப்பற்ற மாத இதழ். P J M I Sulaiman, Shamsulluha, Saifullah Haja இன்னும் பல சிறந்த அறிஞர்களின் கருத்து கருவூலங்கள் இன்னும் பல சிறந்த அம்சங்களுடன் வெளிவரும் ஏகத்துவம் இதழை படித்து உங்கள் மார்க்க அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் நூறு, வெளிநாடு ரூபாய் அறுநூத்தி ஐம்பது, தனி இதழ் ரூபாய் ஒன்பது.
உங்கள் டிராப்டுகளை ஏகத்துவம், இலக்கம் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
الله أكبر الله أكبر.